நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு ஒருத்தர் அழகாக கமெண்ட் பண்ணியிருந்தார். என்ன பண்ணியிருந்தாருன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எங்களால் தான் நீங்கள் வந்து இருபத்தொம்போது எம்எல்ஏ ஆனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொல்கிறேன், கேப்டனால் தான் நீங்கள் முதலமைச்சர் ஆனீங்க. அவர் இல்லைன்னா அதுக்கு முன்னே எலெக்ஷன் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்கு தெரியும். கேப்டன் வந்து எலெக்ஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் திமுகவும் அதிமுகவுமே இலவசன்ற ஒன்று அறிவித்தாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. மொத மொதல் இலவசன்ற டிவி தர்றது, ஃபேன் தர்றது, மக்களை கவர்றாங்க. டிவி தரேன், ஃபேன் தரேன், அதை தரேன், இதை தரேன், என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. அப்படி கொடுத்துமே கேப்டன் இலவசமாக எதுவுமே அறிவிக்காமலே அவ்வளோ ஓட்டு வாங்கினார். அப்படி இதெல்லாம் அறிவிக்காமல் தான் இன்னும் நிறைய ஓட்டு அவர் விழுந்திருக்கும் தனிச்சு நின்று. ஆனால் என்னன்றாங்க, அவரால் தான் நீங்கள் வந்து எம்எல்ஏவெலாம் இதானீங்க, எங்களால் தான் ஆனீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது புரிஞ்சுக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. திமுக அந்த எலெக்ஷனில் கேப்டன் வந்தப்போ வெற்றி அடைஞ்சாங்க. அப்போ அவங்கள ஒழிக்கணுன்றதுக்காக தான் தேமுதிக வந்து அதிமுக கூட கூட்டணி வச்சு. அப்போ திமுக என்னன்னாங்க, இருக்கிற இடமே தெரியல. மீண்டும் இலவசம் கேப்டன் வந்ததுனால தான் நீங்கள் இலவசம் இலவசம்னு ஒன்று அறிவிச்சிங்களே, ரெண்டு கட்சியும் மாற்றி மாற்றி. அதுக்கப்புறம் கேப்டன் யார் கூட கூட்டணி சேர்றாரு, அவங்க தான் வெற்றின்றது நல்லாவே தெரியும். இப்போ வரையுமே ஓரளவுக்கு இருக்குது. இப்போ என்ன கொஞ்சம் இதாக இருக்கலாம். அப்போ கேப்டன் இருக்கிற வரையும் யார் கூட கூட்டணி சேர்ந்தால் யார் வெற்றி பெறுவாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கூட்டணி வச்சு அந்நியர் அந்த இது கூப்பிடல, பதவியேற்பு விழாவுக்கு கூப்பிடல. அப்போ திமுக பார்த்திங்கன்னா பதினாறு எம்எல்ஏ என்னமோ தான் வாங்கியிருந்தாங்க. திரும்ப அடுத்த எலெக்ஷனில் இலவசம் இலவசம் இலவசம்னு அறிவிச்சிங்க. திரும்ப நீங்கள் வந்து அதுக்கப்புறம் எல்லாம் கழட்டி விட்டு கேப்டன் அது இது என்ன பண்ணீங்கன்னு தெரில, அவர் ஒழிச்சிட்டிங்க. அவர் ஒழிஞ்சதுக்கப்புறம் இலவசம்னு ஒன்று கிடையாது, இலவச பொருள் அறிவிக்கலை. ஏன் தர வேண்டியது? இப்போ இலவச பொருள் நீங்கள் தரலாம்ல. மொத்தம் ஒரு உண்மையான ஆளை ஒழிச்சிட்டிங்க. விட்டால் இந்த ஆள் வளர்ந்துருவார், வளர்ந்துட்டு அப்படி எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு கட்சியுமே பங்களிப்பு இருக்குது. எப்படி இருக்கும், யார் யார் என்ன பண்ணாங்கன்னு தெரில. மொத்தம் ஒரு நல்ல ஆளை ஒரே ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்தில் ஒழிச்சிட்டிங்க, முடிஞ்சு. இப்போ வந்து எங்களால் தான் நீங்கள் வந்து இருபத்தொம்பது எம்எல்ஏ ஆனீங்க அப்படின்னா, அதுக்கு முன்னே நீங்கள் ஆயிருக்கிறது ஏன் ஆகலை? டெபாசிட் இழுக்கிற அளவு நீங்கள் தோற்றுறதுக்கு பக்கமாக போயிட்டீங்க. ஏன்னா கேப்டன் காலடி வச்சதுலேருந்து எந்த அளவு போயிருக்குன்னு உங்களுக்கு தெரியும் எலெக்ஷனில். இப்போ வந்து நீங்கள் எங்களால் தான் ஜெயிச்சிங்க, உங்களால் தான் ஜெயிச்சிங்கன்னா அதோட நிலைமை இப்போ அதிமுகவுக்கு என்ன இருக்குது?
ஃபுல்லாக பத்தாக பிரிஞ்சிருக்கு, ஒருத்தரும் ஒன்றா இல்லை. இப்போ இருக்கிறது உண்மையாக சொல்லப்போனால் திமுக தான் கூட்டணி வச்சு பலமாக இருக்காங்க. நீங்கள் இப்போ வந்து நோ கமெண்ட்ஸ் நோ கமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறீங்க பேட்டியில். அப்போ உங்கள் பக்கம் யார் இருப்பாங்க? நாங்கள் எந்த கட்சியும் நம்பி இல்லை அப்படின்னு எடப்பாடி சொல்கிறாரு. அப்போ யார் தான் உங்கள் பக்கம் இருந்து ஜெயிக்க போகிறாங்கன்னு தெரில. ஆனால் ஒன்று அண்ணன் இளங்கோவன் வந்து ஆலோசனை கூட்டத்தில் சொன்னார், கையெழுத்து போட்டது உண்மை தான் எடப்பாடியார். ஏன்னா வாய் வாக்கு அப்படி இப்படி இருந்தால் என்னன்னாலும் எலெக்ஷனில் மாறிடும், நீங்கள் கையெழுத்து போட்டுருங்க அப்படின்னு சொல்லி ப்ரெஸ் முன்னாடியே கையெழுத்து வாங்கி காட்டிட்டாங்க. இப்போ வந்து அவங்க நோ கமெண்ட்ஸ் நோ கமெண்ட்ஸ் சொன்னாங்கன்னா அந்நியர் வந்து அறிவிச்சிருவாங்க கூட்டணியிலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த ஸ்டெப்பு தான் பார்ப்பாங்க. ஒன்றும் அதுக்குன்னு போயிட்டு நாங்கள் உங்க கூட தான் இருப்போம் இருப்போம்னு எல்லா டைமும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு இது இருக்குல்ல, லிமிட் இருக்குல்ல. அந்நியர் மாதிரி யாரும் பேசவே முடியாது தெளிவாக. தமிழ்நாட்டில் இந்தியாவிலே ப்ரெஸ் மீட் யாரும் அவங்களால தெளிவாக டென்ஷன் ஆகாமல் பொறுமையாக எல்லா கொஸ்டினுக்கும் பதில் யாராலையும் தர முடியாது. இது நீங்கள் எல்லா இதுலேயும் பார்த்துருப்பீங்க. பொதுமக்களாகட்டும் வேறு கட்சியாகட்டும் எல்லாமே நோட் பண்ணி பாருங்கள். அவங்கள மாதிரி ப்ரெஸ் மீட் பார்த்துருக்க முடியாது. முதலமைச்சர் ஆகட்டும், எதிர்கட்சி தலைவர் ஆகட்டும், இவங்க கூட அப்படியே தடுமாறுவாங்க எல்லாம். கேப்டன் வந்து எழுதியே வைக்கல, அவர் பேச்சே தனி. ஆனால் அந்நியர் வந்து ப்ரெஸ் மீட்டில் டென்ஷனாக பொறுமையாக அப்படி தான் பேசுவாங்க. ஆனால் கேப்டன் வந்து வெள்ளந்தியான மனுஷன், நல்லா கூட வந்து எல்லாம் அப்படி இப்படி பண்ணி ஒழிச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் இலவச பொருள் இல்லை தரதில்லை.